ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் அமைப்பு சார்பில் தியாகத் திருநாள் நண்பர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான பக்ரீத் எனப்படும் தியாகத் திருநாள் கடந்த பதினேழாம் தேதி கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் அந்த பண்டிகையை மையமாக வைத்து முஸ்லிம் அல்லாத நண்பர்களுடன் இணைந்து அந்த பண்டிகையை கொண்டாடும் வகையில் இன்று ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் பாலக்கரை வட்டம் மற்றும் திருச்சி மாவட்ட பைத்துல் மால் அறக்கட்டளை இணைந்து சிறப்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தனர். ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்தின் திருச்சி மாவட்ட தலைவர் ஹஜ் மொய்தீன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புனித வளனார் கல்லூரி மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் இஞ்ஞாசி இந்திரா கணேசன், கல்வி நிறுவனங்களின் செயலாளர் ராஜசேகரன், திருச்சி மாவட்ட பைத்துல் மால் அறக்கட்டளை தலைவர் சாகுல் ஹமீத் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். கர்நாடக மாநிலம் மணிப்பால் பல்கலைக்கழகத்தின் இணை பேராசிரியர் அப்துல் அஜீஸ் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவர் தியாக திருநாள் கொண்டாடப்படுவதன் நோக்கம் என்ன, தற்கால சூழலில் அனைத்து சமூக மக்களும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டியதன் அவசியம் உள்ளிட்டவை குறித்து எடுத்துரைத்தார்.
உலகத்திலே கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி நாலு வருடங்கள்ல வந்து நோபல் பிரைஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. நோபல் பிரைஸ் இடையில கொஞ்ச நாள் நிப்பாட்டிருந்தாங்க. இந்த இன்னைக்கு கேன்சர் அப்படிங்கிறது மிகப்பெரிய வியாதியாக இருக்கிறது. எங்க பார்த்தாலும் கேன்சர் ஆயிடுச்சு. ஆனா அதுக்கு ப- இரண்டாவதாக ஈதுல் அதுஹா என்று சொல்லக்கூடிய, அதாவது ஏறக்குறைய எழுபது நாட்கள் ஈதுல், அதாவது முதல் பெருநாளுக்கு முன்பாக நோன்பு நாள் தியாகம் என்று அர்த்தம். சோ தியாக பெருநாளை கொண்டாடுவார்கள். இந்த இரண்டு பெருநாட்கள் முஸ்லிம்களிடத்திலே பரவலாக உலகம் முழுவதும் கொண்டாடக்கூடிய திருநாட்கள். தியாகம் இன்றி இந்த உலகத்திலே நீங்கள் எங்கு பார்த்தாலும் ஒரு அமைதியோ செழிப்போ வளர்ச்சியோ இருக்காது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கிரகாம்பெல் டெலிபோனை கண்டுபிடித்தார் அல்லவா? அவர் கண்டுபிடிக்கும் போது அவர் வீட்டு போனே பண்ணதில்லை. அவர் எப்பயுமே வாழ்நாள் முழுக்க அ- அந்த ஆராய்ச்சியிலே இருந்துட்டார். ஏன் அப்படின்னு சொன்னா, அவங்க வீட்டுல இருக்கிறது ரெண்டே பேர் தான். ஒருத்தர் அவங்க அம்மா, இன்னொருத்தர் அவங்க ஒய்ஃப், அவங்க பொண்டாட்டி. அவங்க அம்மா காது கேட்காது, அவங்க ஒய்ஃபு பேச தெரியாது. அதனால அவர் போன் பண்ற வேலையே இல்லாம போச்சு. போன் கண்டுபிடிச்சாலும் தனக்கு யூஸ் இல்லை. ஆனாலும் எனக்கு யூஸ் இல்லையே, எனக்கு பயன்பாடு இல்லை, என் குடும்பத்துக்கு பயன்பாடு இல்லைன்னு சொல்ல.
இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான நண்பர்கள் கலந்து கொண்டனர்.